அப்துல் ரஹீம், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துடைய மாநில துணை பொதுச் செயலாளராக இருக்கேன். பொள்ளாச்சியில் கூட்டு பாலியல் பலாத்காரத்தை 4 பேர்கள் சேர்ந்து அரங்கேற்றி இருக்கின்றார்கள். இந்த மனித மிருகங்கள் தன்னோடு நிறுத்தி கொள்ளாமல் அப்பாவி பெண்களை காதல் வலையில விழ வைத்து அவர்களை அணு அணுவாக சித்திரவதை செய்து அதை வீடியோ பதிவாக ஆக்கி தன்னுடைய சக நண்பர்களுக்கு அதை விருந்தாக ஆக்கியுள்ளார்கள். ஏற்கனவே தமிழகத்தில் பாலியல் குற்றங்கள் அதிகரித்து கொண்டு வருவதாக பல புள்ளி விவரங்கள் சொல்லி வரக்கூடிய நிலையில இந்த சம்பவத்தை நாம் தோண்டி துருவி பார்த்தோம் என்று சொன்னால் ஏறத்தாழ 7 ஆண்டுகளுக்கு மேலாக 200க்கும் மேற்பட்ட பெண்கள், அப்பாவி பெண்கள், அபலை பெண்கள் காதல் என்ற வலையிலே ஏமாற்றி வீழ்த்தப்பட்டு அவர்கள் பல்வேறு கொடுமைகளுக்கு, பாலியல் துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பான புகாரை கற்பை இழந்த, கற்பு சூறையாடப்பட்ட பெண்கள் புகாராக கொடுக்க முன்வராத நிலையில கடந்த பிப்ரவரி 25ஆம் தேதி ஒரு பெண் காவல் நிலையத்தில் சென்று புகாரை அளிக்கின்றார். அந்த புகார் தொடர்பான விசாரணையை உடனடியாக துரிதமாக காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுக்காமல் அதில் மெத்தன போக்கை காட்டுகின்றார்கள். இந்த வழக்கில சம்பந்தப்பட்ட நபருடைய விவரங்களை எல்லாம் காவல்துறை அதிகாரிகள் வெளியில பரப்புகின்றார்கள். இந்த சம்பவத்துக்கு பின்னால் பல நூறு பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை நன்கு தெரிந்திருந்தும் கூட அதற்கான வீடியோ ஆதாரங்களை அந்த பெண்ணுடைய சகோதரனை கொண்டு போய் காவல் நிலையத்தில் ஒப்படைத்த பின்னால் யார் புகார் கொடுத்தார்கள் என்ற பெயரையும் அவர்களுடைய வீட்டு முகவரியையும் காவல்துறை அதிகாரிகள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இதன் காரணத்தினால் சம்பந்தப்பட்ட அந்த பாலியல் குற்றவாளிகள் அந்த பெண்ணுடைய சகோதரனை தாக்கியிருக்கின்றார்கள். அந்த தாக்குதல் வழக்கிலே கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாம் ஜாமீனிலே இப்ப வெளியே வந்து மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அப்ப இந்த வழக்கை காவல்துறை மெத்தன போக்கோடு தான் கையாளுகின்றது என்பது தெல்ல தெளிவாக விளங்குகின்றது. மாவட்ட கண்காணிப்பாளராக இருக்கக்கூடிய SP Pandiarajan அவர்கள் அவராக தானாகவே முன் வந்து சில ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. இதுல எந்த விதமான அரசியல் தலையீடும் இல்லை என்று இவராக தன்னிச்சையாக வாக்குமூலம் கொடுப்பதற்கு என்ன காரணம்? இதுல அரசியல் தலையீடு கண்டிப்பாக இருக்கின்றது என்று நம்புவதற்கு வலுவான பல ஆதாரங்கள் இந்த வழக்கில் சிக்கி இருக்கின்றது. நடக்கக்கூடிய சூழல்கள் எல்லாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், அரசியல் பின்புலம் இல்லாமல், அதிகார மட்டத்துடைய பின்புலம் இல்லாமல் இந்த நாட்டில இது போன்ற ஒரு கேடுகட்ட காரியத்தை யாருமே செய்ய இயலாது. எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவர்கள், பல உயர் அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள் பின்புலத்திலே இருந்து இதை இயக்குகின்றார்கள். இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய 4 பெரும் குற்றவாளிகளும் ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவருடைய பிள்ளைகள் இதில் தொடர்பு இருப்பதாக பல ஆதாரப்பூர்வமான தகவல்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில எஸ்பி பாண்டியராஜன் இதுல எந்த அரசியல் தலையீடும் இல்லை என்று இவராக வந்து சொல்வதற்கு என்ன காரணம்? அப்ப பாண்டியராஜனை பொறுத்தவரையிலும் அவர் இந்த வழக்கை விசாரிப்பதற்குண்டான தார்மீக அடிப்படையான உரிமையை அங்க இழந்துவிடக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். ஒரு வழக்கு வருகின்றது என்று சொன்னால் இது போன்ற மாதிரியான வழக்குகளில அடுத்தடுத்த நிலைகளில பாதிக்கப்பட்ட பெண்கள் வருவதற்குண்டான வாய்ப்பை காவல்துறை அதிகாரிகள் அமைத்து கொடுத்திருக்கிறாங்களா? வீடியோ வெளியே வந்திருக்கு. எப்படி வீடியோ வெளியே வந்துச்சு? யார் குற்றவாளியாக இருக்கின்றார்களோ குற்றவாளி கிட்ட இருந்து ஆதாரத்தை காவல்துறை அதிகாரிகள் தான் கைப்பற்றினார்கள். அந்த வீடியோ ஆதாரங்கள் சமூக வலைதளத்தை வெளிவந்தது எப்படி? அப்ப இதே மாதிரி பாதிக்கப்பட்ட மற்ற பெண்கள் வந்து புகார் கொடுப்பாங்களா? அந்த பெண்களுடைய குடும்பத்தார்கள் வருவார்களா? வந்தால் தங்களுடைய மானமும் கப்பலேறி விடும் என்கின்ற ஒரு பயத்தை, அந்த மாதிரியான சூழ்நிலையை, அச்ச நிலையை காவல்துறை அதிகாரிகள் மெத்தன போக்கோடு திட்டமிட்டு கையாண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த வழக்கை இப்பொழுது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்த செய்தி, இந்த வழக்கை சிபிசிஐடி வசம் ஒப்படைப்பதாக டிஜிபி அறிவிச்சிருக்கிறாரு. ஆனால் இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். இந்த வழக்கில நேரடியாக சம்பந்தப்பட்ட, இந்த வழக்குக்கு மறைமுகமாக பல வகையிலும் ஆதரவு தெரிவித்த, இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அனைத்து சதிகாரர்களும் கூண்டோடு கைது செய்யப்பட வேண்டும். பல மட்டத்திலும் பொள்ளாச்சியில இருந்து அந்த எஸ்பி வரையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் நம்பிக்கை இழக்கக்கூடிய தன்மை இருக்கின்ற காரணத்தினால் கூண்டோடு அவர்கள் மாற்றப்பட்டு உடனடியாக அங்கே சிறந்த நல்ல ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்.